அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பேர் அப்துல் கஃபூர் அகமது, தூத்துக்குடிலேருந்து வர்றேன். இரும்பு வியாபாரம் அப்போது சில வியாபாரங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பல்லோட நம்ம எல்லாரோட கிருபையில் மஸ்ஜித் சேவைகள் நடத்துகிறோம். வட்டி இல்லா கடன் கொடுக்கோம். ஒரு 10-50,000 ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கி கொடுக்கோம். டயாலிசிஸ் சென்டரோட டைப் வச்சுருக்கோம். எந்த விஷயம் சொன்னாலும் இங்கே ஏற்கனவே சொன்ன கார்குசாரி சொன்னவங்களோட மிக மிக பின்தங்கி தான் இருக்கோங்கிறது முக்கியமாக இருக்கும். ஆடிட்டர் சார் சொன்னாங்க, டாக்டர் சார் சொன்னாங்க, எல்லாரும் சொன்ன விஷயங்களோட நம்ம ரொம்பவும் பின்தங்கி தான் இருக்கோம். நம்ம போக வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மேடையில் இந்த மஸ்ஜித் சேவை குழு மூலமாக தான் முழுமையான பொருள் போய் சேர முடியும்னு தெரியும். ஆனால் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, அது எனக்கு ஒரு மனக்குறையும் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் இருக்குது. முதல்ல ஐயா சொல்லிட்டாங்க எந்த நெகட்டிவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு மிகப்பெரிய மனக்குறையாகவும் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, உலமா பெருமக்கள் இவங்க வந்து கார்குசாரி சொல்கிறத எனக்கு கண்ணீர் விட்டு அழலை, அது ஒன்று தான் ஒரு விஷயமா இருக்குது. என்னதான் சையது இப்ராஹிம் ஹஜார் கூட நமக்கு பலவரோட தொடர்பு இருந்தாலும் தாராபுரம் வந்திருக்கும் போது ஹஜரத்து காலையில் ஃபஜருக்கு அப்புறம் பேசினாங்க. ஹஜரத் பேர் கூட எனக்கு தெரியல. அவங்க பேசின எஃபெக்ட் தான் நான் உடனே போய் மறுபடியும் வேகமாக எனக்கு வேலைகள் செய்ய ஆரம்பிச்சேன். அதான் அது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம நிர்வாகிகள் 1000 தான் வேலை செஞ்சாலும் தலைகீழ்னு தண்ணி குடித்தாலும் உலமா பெருமக்கள் சேவைக்கு முன்னாடி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி ஹஜரத் கிளம்பிட்டாங்க. இப்போ இருந்தால் கைப்பிடித்து முத்தம் கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். அந்த மார்க்கம் அனுமதிக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சேவை உலமா பெருமக்கள் எடுத்து செய்யும்போது அது ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆகும். சையத் இப்ராஹிம் ஹாஜார் சொல்கிறாங்க, உருது தெரியல, உருது பேசுகிற ஆளுக்கு தமிழ் தெரியல, ஆனாலும் வேலை நடக்கு, வேவ்லென்த்தில் வேலை நடந்துடும். இருந்தாலும் எல்லாரோட பெரிய கிருபையில் உலமா பெருமக்கள் சொல்கிற ஹாஜி, அவங்க அரசு ஹாஜியாக இருந்தால் அவ்வளோ வேலைகள் செய்கிறாங்கன்னா அது எப்படிப்பட்ட ரீச் ஆகும். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பல பேர் பல விஷயங்கள் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் பல விதமான தடைகள் நம்ம சந்திச்சிருப்போம். ஐயாவை நான் டிவியில் பார்த்தேன், ஐயாவோட பேர் கூட எனக்கு தெரியல. அவங்க செஞ்ச சேவைகள் என்னை பார்த்து ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இல்லை டைம் ஒரே ஒரு நிமிஷம் முடிஞ்சுது, ஒரே ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, அது என்ன அடுத்து நீங்கள் சொல்லுங்கள், ஐயாவை பற்றி நீங்கள் பிறகு சொல்லுங்கள், இருந்தாலும் சொல்ல வர்றேன். ஐயா அந்த அளவு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அவங்க இதுக்கு எவ்வளோ சிரமங்கள் சந்திச்சிருப்பாங்கன்னு அவங்க கேட்டால் ஒரு நாள் சொல்லுவாங்க கதை. நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு பல விதமான சங்கடங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆமாம், ஆனால் இதில் நம்ம எந்த விதத்தையும் பின்தங்கிடக்கூடாது, பின் வாங்கிடக்கூடாதுங்கிறத ஒரு விதத்தில் நான் சொல்லிடுறேன். எனக்கு இறைவன் கொடுத்த எனக்கு செல்வமா இருக்கட்டும், அறிவா இருக்கட்டும், ஆற்றலா இருக்கட்டும், எனக்கு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை கொண்டு நான் ஒரு 10, 100, 500 குடும்பங்களுக்கு நான் என்னால் உணவளிக்க முடியலன்னா அந்த செல்வம் இருந்து எனக்கு எதுக்கு நாக்கு வலிக்கிறதுக்கா? கிடையாது. ஆமா, அதனால நம்ம பலவிதமான சிரமங்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா இதுல இருக்கிற ஆட்கள் கவலையோடு இருந்துகிட்டு இருக்கோம். பலவிதமான சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். நம்ம மகளால் உதவி செய்றோம், அடுத்த மகளாக போனால் அது ஒரு சிரமம் இருக்கும், அங்க ஒரு இடைஞ்சல் வரும். ஆமா, இவன் எதுக்கு வர்றான்னு சொல்லி ஒரு பலவிதமான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். நான் அதையெல்லாம் தாண்டி சில தொடர்ந்து நம்ம போராடுவோம். அல்லாஹ் தாலா 4 விஷயங்கள் ஒரு மூமினை பத்தி சொல்றதா சொல்றாங்க. உலமா பெருமக்கள் நிறைந்திருக்கிற சபை இருந்தாலும் சரியா இல்லைன்னா கொஞ்சம் சரி செஞ்சுங்க. ஒரு விஷயம் என்னன்னா, எந்த விதத்திலையும் சோர்வடைஞ்சிட மாட்டான். எந்த விதத்திலையும் சோர்வடைஞ்ச, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பின்வாங்க மாட்டான். மூமினை பத்தி நான் அடையாளங்கள் அல்லாஹ் தாலா சொல்றதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். எந்த விதத்திலையும் சோர்வடைஞ்சிட மாட்டான், விடாம போராடுவான். அந்த மாதிரி நம்ம விடாம போராடக்கூடிய கூட்டமாக தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இது விஷயமா நம்ம தொடர்ந்து போராடணும் இன்ஷா அல்லாஹ்ங்கிறத எனக்கு கருத்தா வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.